Hi Tamizhans, welcome back. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற கண்டென்ட் என்னதுன்னா, 4 மனுஷங்க செவ்வாய் கிரகத்தில் ஒரு வருஷமாக வாழ்ந்துட்டு இப்போ அவங்களோட நார்மல் லைஃபுக்கு திரும்பியிருக்காங்க. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பேச போகிறோம். இது Tamizhans Tamil, நான் அகிலன், akilappiriyan. வாங்க ஃபர்தராக பேசுவோம். கதை விடாத, செவ்வாய் கிரகத்துக்கு மனுஷங்களாம் யாரும் போகல, சேட்டலைட்ஸ் மட்டும்தான் போயிருக்கு. நீ ஓவராக உருட்டாத அப்படிங்கிறீங்களா? இது உருட்டா உண்மையா அப்படிங்கிறது போக போக தானே தெரியும். வீடியோவில் ஆரம்பத்திலேயே ஒரு முடிவுக்கு வராதிங்க. இந்த விஷயத்தை நாசாவே அவங்களோட வெப்சைட்டில் வெளியிட்டிருக்காங்க. சரி, என்ன நடந்துச்சுன்னு வாங்க போய் பார்ப்போம். நான் இப்போவே இது உண்மையா உருட்டா அப்படின்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் டக்குன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. உங்களுக்காண்டி கஷ்டப்பட்டு நான் வீடியோ போடுறேன், நீங்கள் வாட்டுக்கு ஸ்கிப் பண்ணிட்டு போனால் எப்படி? அதனால தான் இந்த வீடியோ உண்மையாக உருட்டா அப்படிங்கிறத வீடியோவோட நடுவில் தான் சொல்ல போகிறேன். கொஞ்ச நேரத்துக்கு இந்த ஸ்கிப் பண்ணுற எண்ணத்தை கை விட்டுட்டு எனக்காண்டி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்பும் பண்ணிவிடுங்க. ஏன்னா உங்களுக்காண்டி தான் நான் வீடியோவே போடுறேன். ஓகே, நம்ம மேட்ருக்கு வருவோம். இந்த செவ்வாய் கிரகத்தை பற்றி நாம் ஏன் அதிகமாக பேசுகிறோம்னா, நம்ம கண்டுபிடிச்ச கிரகங்கள்லையே ஓரளவு நம்ம பூமிக்கு ஒத்து போகிற கிரகம்னா இந்த செவ்வாய் கிரகம்தான். வேறு கிரகங்களை காட்டிலும் மனுஷங்க வாழலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை கொடுக்குற ஒரு கிரகம்னு பார்த்தோம்னா இந்த கிரகம் மட்டும்தான். அதனால தான் செவ்வாய் கிரகத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்றாங்க. செவ்வாய் கிரகத்தை பற்றியும் நிறையா பேசுகிறாங்க. அங்கே போய் வாழ்கிறதுங்கிறது பூமியில் வாழ்கிற மாதிரி ஈஸி கிடையாது. அங்கே நீண்ட தூரம் பயணம் பண்ணி போகிறதும் ஒரு சவாலான விஷயந்தான். அதே சமயம் அங்கே குடியமர்றதும் ரொம்ப சவாலான விஷயந்தான். ஏன்னா நாம் அங்கே அசாதாரணமான சூழ்நிலையை கையாள வேண்டியது வரும். திடீர்னு ஒரு 4 பேரை கொண்டு போய் அங்கே இறக்கி, நீ செவ்வாய் கிரகத்தில் ஒரு வருஷம் உயிர் வாழ்ந்துட்டு வந்துருப்பா அப்படின்னு சொன்னால் அவங்களால் வாழ முடியுமா என்ன? ஓகேங்க, உங்கள் கூட கொஞ்ச நேரம்தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் சஸ்பென்ஸ் வச்சு பேசுகிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனால் எனக்கே சஸ்பென்ஸ் எல்லாம் பிடிக்காது. அதனால் நான் நேரடியாகவே என்ன நடந்துச்சுன்னு சொல்லிடுறேன். ஓகே, அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா செவ்வாய் கிரகத்தில் மனிதர்களை கொண்டு போய் குடியமர்த்துறதுக்கு முன்னாடி அதை பற்றி அங்கே இருக்க சூழ்நிலைக்கு நம்ம அடாப்ட் ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனையோடு இருந்தாங்க. அதனால் கடந்த ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி ஒரு 4 நபர்களை தேர்ந்தெடுத்து ஒரு விண்வெளி பயணத்தை மேற்கொள்கிறதுக்கு தயார்படுத்தினாங்க. அந்த 4 பேர் யார் யாருன்னா, Nathan Jones, Kelly Hodgson, Ross Burkewell, அப்புறம் லாஸ்ட்டாக அன்கா செலரியூ அப்படிங்கிற ஒரு 4 பேரை செலக்ட் பண்ணாங்க. ஆனால் இவங்க யாரையுமே செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பலை. செவ்வாய் கிரகம் மாதிரி பூமியிலேயே 3D தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்ட மாதிரி செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பியிருக்காங்க. செவ்வாய் கிரகத்துக்கு போனால் அங்கே எப்படி இருக்குமோ அதை அப்படியே பூமியில் உருவாக்கி அங்கே போனால் மனிதர்கள் இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்கள அடாப்ட் பண்ணிக்குவாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் இந்த ஒரு சோதனை. ஏன்னா நம்ம பூமியில் இருக்க மாதிரி ஏரி, கரை, கடல், இயற்கை, பசுமை இப்படின்னு எதுவுமே செவ்வாய் கிரகத்தில் கிடையாதுல்ல. அங்கே சிவப்பு கலர் மண், சிவப்பு குன்றுகள் தான் இருக்கும். இந்த விஷயங்களுக்கு நம்மளை முதல்ல அடாப்ட் பண்ணிக்கணும். அதுக்காண்டி தான் சோதனையாக இந்த பயிற்சியை செஞ்சு பார்த்துருக்காங்க. அவங்க உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் என்னென்ன சிக்கல்களை வந்துட்டு எதிர்கொள்கிறாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் இந்த ஆராய்ச்சி. இது ஏதோ ஒரு சாதாரண ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணலைங்க. செவ்வாய் கிரகத்தில் ஒரு வீடு கட்டுனா அதுக்கு எந்த மாதிரியான மெட்டீரியல் தேவைப்படும், எந்த மாதிரி டிசைனில் அந்த வீடு தேவைப்படும், அந்த வீட்டுக்குள்ளே எவ்வளவு ஆக்சிஜன் இருக்கணும், அங்கே இருக்க வாயுக்களோட லெவல் முதற்கொண்டு பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ஓராண்டு காலம் 4 பேர் அங்கே வாழணும்னா என்னென்ன பண்ணணுங்கிற எல்லா விஷயத்தையுமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. இந்த செவ்வாய் கிரகத்தோட 3D வடிவத்தை எங்கே அமைச்சிருக்காங்கன்னா, டெக்சாஸ் மாகாணத்தில் இருக்க நாசாவோட ஜான்சன் விண்வெளி ஆராய்ச்சி மையம் அப்படிங்கிற இடத்துல தான் இதை வடிவமைச்சிருக்காங்க. உடனே அந்த 4 பேரையும் சரி ரைட்டு, நீங்கள் வந்து அந்த 3D மாடலுக்குள்ளே போங்க அப்படின்னு சொல்லலை. விண்வெளிக்கு ஒரு மனிதர்களை அனுப்புறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு முறையாக பயிற்சி கொடுக்கணும். ஆக்சுவலாக இதுவே ஒரு பயிற்சி தான். அவங்க செவ்வாய் கிரகத்துக்கு போகலை, ஆனால் செவ்வாய் கிரகத்துக்கு போகிற மாதிரி ரெடி பண்ணினால் அதுக்குண்டான பயிற்சிகள் இருக்கும்ல, அதை கூட முறையாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. வீரர்களை விண்வெளி பயணத்துக்கு மேற்கொள்கிறதுக்கு முன்னாடி அவங்கள அந்த மனநிலைமைக்கு கொண்டு வரணும். அதனால அது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு அவளை அடாப்ட் பண்ணுறது ஒரு வழக்கம். அந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்குன்னு ஒரு கருவியும் வச்சுருக்காங்க. அந்த கருவியோட பேர் என்னென்னா ஸ்பேஸ் ஃப்ளைட் சிமுலேட்டர். இதில் உட்கார வச்சு அவங்களுக்கான அந்த பயிற்சிகளெல்லாம் கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு இது மாதிரி ஒரு சிமுலேட்டரில் அவங்கள உட்கார வச்சு அந்த சூழ்நிலைக்கு அடாப்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்கள வந்து அந்த 3D மாடலுக்குள்ளே அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. இவங்க 4 பேரையும் தூரத்தில் இருந்தே கண்காணிச்சுக்கிட்டும் இவங்க 4 பேருக்கும் அப்பப்போ சோர்வடையாமல் இருக்கிறதுக்கு சில பயிற்சிகள், சில வேலைகளை கொடுத்துக்கிட்டும் நாசா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த சூழ்நிலைக்கு அடாப்ட் ஆகிட்டாங்களா அப்படின்னு அவங்க உடல் நிலையையும் கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்படி ஒரு வருஷம் அந்த 4 பேரையும் அங்கேயே தங்க வச்சு இப்படி மற்றவர்களை விண்வெளிக்கு அனுப்பினால் என்ன நடக்கும், என்ன செய்வார்கள், நாம் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே முழுமையாக ஆராய்ச்சி பண்ணி இப்போ முடிச்சிருக்காங்க. கடந்த ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி ஆரம்பித்த இந்த சோதனை முயற்சி தற்பொழுது இந்த மாதம் ஜூலை 6ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்துள்ளதாக நாசா தெரிவிச்சிருக்காங்க. நெடுநாள் ஒன்றாக வாழும்போது தங்களுக்குள் எந்தவித மோதலும் இல்லாமல் தங்களோட குடும்பத்தை பிரிஞ்சு தங்களோட மனநிலைமையில் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் மனிதர்கள் எவ்வாறு அதை சமாளிக்கிறார்கள், அந்த சூழ்நிலைக்கு தங்களை எவ்வாறு மாற்றிக்கொள்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சுருக்காங்க. இந்த ஃபோட்டோவில் பார்க்குற 4 நபர்கள் தான் மாதிரி செவ்வாய் கிரகத்தில் ஒரு வருஷம் எந்தவித வெளி உலக தொடர்பும் இல்லாமல் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட கம்ப்யூட்டர் கட்டளைகளை மட்டும் செயல்படுத்தி சுமார் 370 நாட்கள் தனிமையில் இருந்து இந்த செவ்வாய் கிரக வாசிகளாக பூர்த்தி செய்துள்ளார்கள். நீங்கள் செவ்வாய் கிரகத்துக்கு போக ஆசைப்படுவீங்களா? இப்படி தான் நாசா ஒரு கேள்வி கேட்டு ஒரு அப்ளிகேஷனை வெளியிட்டாங்க. மாதிரி செவ்வாய் கிரகத்துக்கு செல்வதற்கு விருப்பமுள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனேயே 10,000 நபர்கள் நாங்கள் செவ்வாய் கிரகத்துக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு விண்ணப்பிச்சிருக்காங்க. அதில் லாஸ்ட்டாக இறுதியாக ஒரு 4 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த பயிற்சி கொடுத்துருக்காங்க. நாம் செவ்வாய் கிரகத்தில் வாழ்கிறது எவ்வளோ கஷ்டமோ அதே மாதிரி பூமியிலேருந்து செவ்வாய் கிரகத்துக்கு போகிறதும் ரொம்ப கஷ்டம். ஏன்னா போகிறதுக்கு மட்டுமே 9 மாதம் ஆகுமா. இந்த செவ்வாய் கிரகத்தோட 3D மாடலை சாதாரணமெல்லாம் ஏதோ சின்ன ரூமில் வச்சு செஞ்ச மாதிரியெல்லாம் செய்யலைங்க. 1722 சதுர அடியில் ப்ராப்பராக அங்கே என்னென்ன செய்ய முடியுமோ அந்த சூழ்நிலை எப்படி இருக்குமோ அதே மாதிரி உருவாக்கியிருக்காங்க. செவ்வாய் கிரகத்தில் நம்ம வீடு கட்டணும்னா கூட அதை வந்து 3D மாடலில் மட்டும்தான் கட்ட முடியும். ஏன்னா நம்ம இங்கே கட்டுற மாதிரி செங்கல், மண், ஜல்லியெல்லாம் வந்துட்டு ராக்கெட்லையா கொண்டு போக முடியும்? அதனால் அங்கே 3D model டெக்னாலஜியில் மட்டும்தான் வீடே கட்ட முடியும். நம்ம பூமியிலே பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல 3D மாடலில் வீடு கட்டுறாங்க. அந்த முறையை யூஸ் பண்ணி தான் அங்கேயும் வீடு கட்ட முடியும். இந்த 3D மாடலுக்குமே மெட்டீரியல் வேணும். ஏன்னா வந்துட்டு சும்மா நம்ம காற்றுலையா கட்ட முடியும்? அங்கே இருக்க மணல், கல் இதுகளை வச்சு தான் அந்த 3D மாடலையும் கட்ட முடியும். செவ்வாய் கிரகத்தில் இருக்க மணல், கல் இதுகளை வச்சு தான் அங்கேயுமே 3D மாடலில் வீடு கட்ட முடியும். பூமியில் செவ்வாய் கிரகத்தை உருவாக்கும் போது நிறையா சவால்கள் இருக்குது. அங்கே இருக்க அப்படியே ஆப்டாக இங்கே செய்ய முடியாது. அப்படியே மறு உருவாக்கம் என்பது சாத்தியமில்லை. செவ்வாய் கிரகத்தை ஓரளவுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி தான் நாங்கள் உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு அந்த ஆய்வகத்தோட தலைவரான சுசைன் போல் அவர் கூறியிருக்கிறார். அவங்க என்னதான் ஒரு வருஷம் அங்கே தங்கியிருந்தாலும் அவங்களோட உணவு முறை, சாப்பாடு இப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல அந்த 9 மாத பயணம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்துட்டு எல்லாமே வந்துட்டு பதப்படுத்தப்பட்ட உணவுகளை வந்து யூஸ் பண்ண முடியும். அதுலேயும் நிறையா டேப்லெட்ஸ்லாம் வரும். அதுக்கப்புறம் அவங்க அங்கே போய் வாழும் போகும்போது அவங்களுக்கான உணவை அவங்க தான் உற்பத்தி பண்ணிக்கணும். வேறு வழி இல்லை, இங்கேருந்து கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. கொடுக்கணும்னாலும் 9 மாதம் வெயிட் பண்ணணும். இது வந்துட்டு சாத்தியங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. இதனால் மார்சியன் அப்படிங்கிற ஒரு கண்ணாடி கூண்டு உருவாக்கி வச்சுருப்பாங்க. அந்த கூண்டுக்குள்ளே விவசாயம் பண்ணலாம். அதில் விவசாயம் செஞ்சு உற்பத்தி பண்ண உணவுகளை தான் அவங்க 4 பேருமே சாப்பிட்டாகணும். அப்படி தான் அவங்க சாப்பிட்டாங்க. அப்படியே அவங்க செவ்வாய் கிரகத்துக்கு போனதுக்கப்புறம் நான் செவ்வாய் கிரகத்தை ரீச் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு தகவலை அவங்க அனுப்பிச்சா கூட அது நம்ம பூமியை வந்தடைகிறதுக்கு இப்போ இருக்க டெக்னாலஜியை வச்சு பார்த்தோம்னா கூட 22 நிமிஷம் ஆகுங்களாம். சரி, ஓகே, உங்கள் தகவல் வந்துட்டு கிடச்சிருச்சு, நீங்கள் போய் சென்றடைஞ்சதுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு நம்ம ஒரு மெசேஜை இங்கேருந்து தட்டி விட்டோம்னா கூட அந்த மெசேஜ் அங்கே போய் சேர்றதுக்கு 22 நிமிஷம் ஆகும். ஆக மொத்தம் ஒரு சின்ன ஒரு வாழ்த்து செய்தியை கூட ஒரு வரியில் அனுப்பணும்னா கூட 44 நிமிஷம் வெயிட் பண்ணணும் ரெண்டு பேரும் பேசிக்கிறதுக்கு. செவ்வாய் கிரகத்துக்கு போனவங்களுக்கு திடீர் உதவி ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அவங்க அவங்களால தான் சரி பண்ணிக்கணும், வேறு வழியே கிடையாது. ஒரு தகவலை அனுப்பவே 22 நிமிஷம் ஆகுதுன்னா ஒரு பொருளை இங்கேருந்து அனுப்பிச்சி வைக்கணும்னா 9 மாதம் ஆகும். அதுவரையும் அவங்களால காத்திருக்கலாம் முடியாது. அதனால் எந்த ஒரு சிக்கலாக இருந்தாலுமே அவங்களே தான் முடிவு பண்ணிக்கணும், அவங்களே தான் தீர்த்துக்கணும். ஓகே, நம்ம இன்னும் சொல்லணும்னா இதை பற்றி நிறையா சொல்லலாம். இன்டர்நெட்டில் அவ்வளோ குமிஞ்சு கிடக்கு. ஆனால் வந்து நம்மளோட வீடியோ வந்து லென்த்தாக போயிட்டே இருக்குது. இவ்வளோ லென்த்தாக போச்சுன்னா நீங்களும் பார்க்க மாட்டீங்க. இதுவரையுமே எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு தெரியலை. அதனால் இன்னும் தகவல் இருந்தாலும் அதை இன்னும் வேறு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இது மாதிரி இன்டர்நேஷ்னல் நியூஸுகளுக்கும் டெக்னாலஜி நியூஸுகளுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது Tamizhans Tamil.